தியானம் அப்படின்றது ஏழாவது நிலையில இருக்கிற ஒரு விஷயம். ஒரு யோகிக்கு ஏழாவது இடம் அது. முதல்ல தன்னை புரிஞ்சு, அப்புறமா இயல்பை புரிஞ்சு, அதுக்கப்புறமா உடல் பயிற்சி எல்லாம் செஞ்சு, அப்புறமா பிராணாயாமம் காற்று சுவாசம்லாம் சரியா பண்ணி, அப்புறமா பிரித்தி அலங்காரம் பண்ணி, தாரணை பண்ணி, அப்புறமா ஏழாவதா வந்தால் தியானம். தியானம் பண்ண முடிஞ்ச பிறகு சமாதி. ஸோ ஒருத்தர் டெக்னிக்கலாக குவாலிஃபைட் ஆகின்னு வர்றாரு. முதல்ல அவர் இயல்பெல்லாம் புரியுது, அப்புறமா உலக நியாயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துனே வர்றாரு. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடம்பு அலங்காரமாக வச்சுக்கிறாரு, மனசை அலங்காரமாக வச்சுக்கிறாரு. அப்படியெல்லாம் வந்தார்னா அவர் தியானம்ன்ற ஒரு ஏழாவது இடத்துக்கு வர்றாரு, சமாதி என்ற எட்டாவது இடத்துக்கு போகிறார். ஸோ எந்த நிலையில இருந்தாலும் பக்தி செய்ய முடியும். ஒருத்தர் தன்னை அலங்காரமாகவும் அழகாக வச்சுக்கிறதுக்கு எதுவுமே அவசியம் இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு எப்படின்னு? ஆனால் தியானன்றது ஒரு மாஸ்டர் கிட்ட போய் அவர் ஏதோ கற்றுக் கொடுத்து உங்களுக்கு புரிய வச்சு நீங்கள் ஏழாவது நிலைக்கு வந்து எட்டாவது நிலைக்கு போனீங்கன்னா அது பேர் தியானம். ஸோ தியானமும் பக்தியும் வேற வேற. பக்தின்ற பேரில் ஏமாந்தாலும் குற்றம், தியானன்ற பேர்லேயும் நிறைய ஏமாறுதெல்லாம் இருக்குது. இப்போ தியானம் நிறைய பேர் அல்ஃபா தியானம் உட்காந்துங்கன்னு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி இந்த மாதிரிலாம் அந்த மத போதனைலாம் பண்ணுறது, ஒரு ஒன்றையே சொல்லுகிறது. நான் ஒரு பாட்டு கூட எழுதி வச்சுக்கிறேன், மந்திரம் சொல்வேன் ஓத்தா மந்திரம் சொல்வேன். ஆனால் அசிங்கமான வார்த்தையை போய் மந்திரமா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கான முயற்சி தியானம். மனம் கண்டபடி ஓடினே இருக்கும், அங்கே எங்கேயும் போயினே இருக்கும், சிந்தனை எங்கேயும் எங்கேயோ மாறி மாறி போயினே இருக்கும். அது மாதிரி அந்த குதிரை எங்கன்னா ஓடிடும். அந்த மாதிரி ஓடாமல் இருக்கிறது ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு வார்த்தைக்குள்ளே நிறுத்துக்கிறதுக்கு பேர் தியானம். ஸோ அது ஏழாவது இடத்துல இருக்குது, நேரடியாக அது இல்லை. ஸோ பக்தியே நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் அலங்காரமாக வச்சுக்கிறது அது குழந்தைக்கே சொன்னாலும் புரிஞ்சுக்கும். தியானம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும். மனதை பற்றின ஒரு கேள்வி, மனம்னா என்ன, அதை எப்படி நான் ஆற்றுப்படுத்திக்கிறது சரியாக்கிக்கிறதுன்றதெல்லாம் புரிஞ்சாதான் தியானம் வரும். ஸோ தியானம் வேற, பக்தி வேற.